சரவணபவ. நம்மக்கிட்ட இருக்கிற இந்த வேல்மாறல் புத்தகம் வந்து நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. இந்த புத்தகத்தில் வந்து என்னெல்லாம் டாபிக் வரும்னு சொல்லிட்டு நான் சொ இப்போ ஒரு வீடியோவாக நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த வேல்மாறல் புத்தகத்தில் உங்களுக்கு சத்ரு சங்கார வேட்பதிகம், பகை கடிதல், குமாரஸ்தவம், முருகருடைய நூற்றி எட்டு போற்றி, இதெல்லாமே டாபிக்ஸுமே இந்த உங்களுக்கு புக்கில் வந்து வந்துடும். உங்களுக்கு படிக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பெரிய பெரிய லெட்டர்ஸாகவே இருக்கும். ரொம்ப ஒரு அருமையான ஒரு புத்தகம். இந்த புத்தகம் வேணும் அப்படின்னா உடனடியாக ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேளுங்க. ஏன்னா நம்மக்கிட்ட ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து திருப்புகழ் புத்தகம். இந்த திருப்புகழ் புத்தகத்தில் உங்களுக்கு நூற்றி எட்டு பாடல்கள் வந்துடும். அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ரொம்ப ஸ்பெஷலான புத்தகம் என்ன அப்படின்னா இந்த கந்தர் கவசங்கள் புத்தகம். இந்த கந்தர் கவசங்கள் புத்தகத்துடைய ஸ்பெஷல் என்னன்னா ரொம்பவே பெரிய பெரிய லெட்டர்ஸாக இருக்கும். படிக்கிறதுக்கும் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். கவசம் புத்தகத்தில் உங்களுக்கு கந்த சஷ்டி, சண்முக கவசம், கந்தகுரு, இடும்பன் கடம்பன், அறுபடை வீடு திருப்புகழ், கந்தர் அனுபூதி, அறுபடை திருப்புகழ், சுப்பிரமணியருடைய அகவல், முருகப்பெருமானுடைய வழிபாடு, நூற்றி எட்டு போற்றிகள், முருகனுடைய பாடல்கள், காயத்ரி மந்திரம். இது போக நிறைய சின்ன சின்ன டாபிக்ஸ் வந்து இந்த புக்கில் உங்களுக்கு வந்துடும். ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான புத்தகம். இந்த மூணு புத்தகமுமே நம்ம செட்டாக வந்து இப்போ ஆஃபர் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். இல்லை எங்களுக்கு தனித்தனியாக வேணும்னாலும் ஏன் ஒரு புக்னா கூட நம்ம டெலிவர் பண்ணுவோம். தமிழ்நாடு மட்டும் இல்லைங்க, அதர் ஸ்டேட்டில் கூட நம்ம டெலிவர் பண்ணிட்டு தான் இருக்கோம். இது வந்து உங்களுக்கு சகல ஐஸ்வர்யம் தரக்கூடிய மகா பிரதோஷ வழிபாடு. இந்த புக்குமே ரொம்ப ரொம்ப ஒரு அருமையான புத்தகம் தான். நம்மக்கிட்ட திருவாசகம் இந்த மாதிரி நிறைய புக்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் நிறைய டவுட் கேட்குறீங்க. ஸோ அதனால தான் நான் இப்படி ஒரு வீடியோவாக உங்களுக்கு சொல்கிறேன். Thank you.